sivagangai அருகே கிராம மக்களிடம் புளியம்பழம் உலுக்கி கொடுத்து அதிமுக வேட்பாளர் வாக்கு சேகரிப்பு. சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக வேட்பாளராக களம் காண்பவர் சேவியர்தாஸ். தேர்தல் பரப்புரை நாளை மாலையுடன் முடிவடைய உள்ள நிலையில் இன்று காங்கிரஸ், அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வருகின்றனர். பரப்புரையின் போது மக்களை கவரும் விதமாக வேட்பாளர்கள் வித்தியாசமான செய்கையில் ஈடுபட்டு வாக்கு சேகரித்து வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் திருமண வயல் என்ற கிராமத்திற்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செந்தில்நாதன் வாக்கு சேகரிக்க சென்ற போது அதிமுக வேட்பாளர் சேவியர்தாஸ் அங்கு புளியம்பழம் உலுக்கிக் கொண்டிருந்த மூதாட்டியிடம் வாங்கருவாளை வாங்கி மரத்தில் இருந்த புளியம்பழத்தை உலுக்கி கொடுத்து தனக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டார்.
இந்த சிவகங்கை நாடாளுமன்ற தேர்தலில் மாவட்ட செயலர் ஆதரவோடு, சேர்மன் ஆதரவோடு, இந்த பிரசிடண்டின் ஆதரவோடு இரட்டை சின்னத்தில் நான் போட்டியிடுகிறேன். தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வேற ஒரு பக்கத்து ஊருக்காரன் தான். கல்லல் பக்கத்துல பணங்குடிங்கிற ஒரு கிராமத்துல பிறந்தாலுதான் நான். இதே மாதிரி ஒரு கிராமம். ப சிதம்பரம் அவர்கள் நாற்பது ஆண்டு காலமாக அந்த ஒரு பந்தயத்தை துவக்கி வைக்கணும், இங்க வா அப்படின்னா உடனே நான் வந்துருவேன். நீங்க புரிஞ்சுக்கிறோம். நான் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவன் தான் நான். அவர் மாதிரி மிட்டா மிராசு கிடையாது நான். ஆகவே நீங்கள் எல்லாம் ஒரு மாற்றத்தை ஏழு வருஷமா ஓட்டு போட்டோம்ல, அவர் உறுப்பினராக இருக்கார்ல, இந்த பகுதி நம்ம நம்மளோட பிள்ளைகள்லாம் என்ன பண்றாங்க, வெளிநாட்டுல போய் வேலை ஆக்குறாங்க. வீட்டுல இருக்க.
எல்லாரும் போடுங்கய்யா.
கல்லல் பக்கத்துல, கல்லல் பக்கத்துல, ஊரை மாத்தி பக்கத்துல ஏன் ஏன் சொல்றேன்னா, நான் மாதிரி கிராமத்துல சேர்ந்தேன். வாய்ப்பு கொடுங்க.
நீ வேணாம் வேணாம் வேணாம், அங்கே நிற்க.